Thiru SM Subramaniam, திருமதி மரிய கிளாரட் அவங்க முன்னாடி வழக்கு விசாரணைக்கு வருது. சார், நான் ஆஜராகி வந்து நான் சிம்பிளாக வந்து ஒரே விஷயந்தான் சொன்னேன். எங்கள் கேஸை நகாய் ஒத்துக்கிட்டாங்க. அந்த சாலை மதுரை தூத்துக்குடி சாலை முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று நீங்கள் டோல் வாங்கக்கூடாது. மதுரை தூத்துக்குடி ஹைவேல போகிறதுக்கும் சரி வர்றதுக்கும் சரி எதுக்குமே ரெண்டு பக்கம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் இன்னைக்கு காலை மனுதார் வழக்கறிஞர்களோடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய லாரி ஓட்டுநர் உரிமையாளர் எல்லாரும் போய் வந்து புதூர் பாண்டியாபுரம் தூத்துக்குடி பக்கத்தில் இருக்க டோல்கேட்டில் கேட்டபோது காவல்துறை அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நாங்கள் உத்தரவு காப்பி இல்லை, அதனால் நாங்கள் வந்து இந்த அமுல்படுத்த மாட்டோம், நாங்கள் டோல் வாங்குவோம் அப்படின்னு தகராறு பண்ணியிருக்கிறாங்க. அது இன்னைக்கு ஊடகங்கள்லாம் செய்தி வந்து வந்திருக்குது.
சரி சரி. ஆமாம்
சார், பப்ளிக் வண்டி ஃபாஸ்டாக் போடலாமா? பப்ளிக் வண்டி ஃபாஸ்டாக் போடலாமா? சார், ஆர்டர் இல்ல. உடனடியா வந்து இம்ப்ளிமெண்ட் சார். இல்ல இல்ல, நீங்க போய் என்ன எங்களை என்ன பண்ண நினைக்கிறீங்க? இல்ல இல்ல, உடனே எஃபெக்ட் வரணும்னா இது இல்ல சார், ஆர்டர் வராது. அவங்க அட்வொகேட்ல கோர்ட்ல என்ன ஆர்டர் கொடுத்தாங்க? தேசிய நெடுஞ்சாலைத்துறை அட்வொகேட் என்ன ஆர்டர் ஸ்டே தான் சார், ஸ்டே கட்டணம் வசூல் பண்ணக்கூடாது சார். சார், காப்பீஸ் 2 நாள் ஒரு உங்களுக்கே தெரியும் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் தூத்துக்குடி ஹைவே ரோட்டில் உள்ள 2 டோல்கேட் வந்து நீங்கள் வாதாடி தடை வாங்கிருக்கீங்க, வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதே மீறி இன்னைக்கு வசூல் செய்யப்பட்டிருக்கு, அது தள்ளுமுடியாக இருக்குது. என்ன நடந்தது? கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க?
அதாவது நேற்று அந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. தூத்துக்குடியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பொறியாளர் பாலகிருஷ்ணன் என்பவர் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் அந்த வழக்கு போட்டோம். அவர் RTIயில் ஏராளமான தகவல் வாங்கி மதுரை தூத்துக்குடி ஹைவே கிட்டத்தட்ட வந்து அதில் ஒரு 126 கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த ஹைவேல டோல்கேட் வசூல் பராமரிப்பு, ரோடு பராமரிப்பு, டோல்கேட் வசூல் அப்படின்றது மதுக்கான் என்ற நிறுவனத்துக்கு எந்த வருஷம்னா 2006ஆம் ஆண்டு மதுக்கான் நிறுவனத்துக்கு நீங்கள் 2010க்குள்ளே ரோடு போட்டு டோல்கேட் வசூல் வந்து 2027 வரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் நகாயிலேருந்து National Highways Authority of India, தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் மதுக்கான்ற நிறுவனத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. 2011இல் அவங்க வேலையை முடித்தாங்க. முடிச்சுட்டு அதற்கு பிறகு 2022 வரை அவங்க டோல்கேட் வசூல் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் இந்த வழக்கை தொடுத்த மனுதாரர் பாலகிருஷ்ணன் அவர்கள் பல தடவை அந்த ரோட்டில் வந்து போகிறாரு. ரோடு குண்டு குழியுமாக இருக்குது. ரோட்டில் நடுவில் ரெண்டு பக்கம் வந்து மரக்கன்றுகள் நட்டு பராமரிக்கணும், அதையும் செய்யலை. இப்படி எந்த மெயின்டெனன்ஸுமே பண்ணாமல் அவங்க வசூல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக பல்வேறு புகார்கள் நகாய்க்கு அனுப்புகிறாரு, அவங்க எதுவுமே செய்யலை. ஜாயின்ட் இன்ஸ்பெக்ஷன் RTIயில் கேட்டு அவங்களோட போய் சேர்த்து ஆய்வு பண்ணுறாரு. அதிலே ஏராளமான தவறு நடந்திருக்குது. முறையாக வந்து மதுக்கான் நிறுவனம் madurai தேசிய நெடுஞ்சாலையை பராமரிக்கலை டோல் ரோடை என்று ரிப்போர்ட்லாம் வந்துருச்சு.
ம். ஓ
அதுக்கு பிறகு 2022 ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. உங்கள் மதுக்கானோட அந்த அக்ரிமெண்ட்டை, மதுக்கானோட போடப்பட்ட ஒப்பந்தத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாதுன்னு நகாயிலேருந்து கொடுக்குறாங்க.
ஓ
கொடுத்து அதுக்கப்புறம் 2023 இப்போ 17/3/2023 மதுக்கானுடனான ஒப்பந்தத்தை நகாய் டெர்மினேட் பண்ணிடுறாங்க, ரத்து பண்ணிடுறாங்க. ரத்து பண்ணி 405 கோடி ரூபாய் நீங்கள் டேமேஜஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
ஓ ம்
இதான் இதில் வந்து RTIயில் நாங்கள் வாங்கின தகவல். இதை வைத்து நாங்கள் வழக்கு போடுறோம். ஏற்கனவே முன்னாடி இருந்த நீதிபதி நிசா பானு சிறுமை தலைமையிலான அமர்வு இந்த வழக்கு வந்து நோட்டீஸ் போட்டு பதில் மனுவெல்லாம் தாக்கல் பண்ணிட்டாங்க. நேற்று இந்த வழக்கு நீதிபதிகள் திரு SM Subramaniam, திருமதி மரிய கிளாரட் அவங்க முன்னாடி வழக்கு விசாரணைக்கு வருது. சார், நான் ஆஜராகி வந்து நான் சிம்பிளாக வந்து ஒரே விஷயந்தான் சொன்னேன். எங்கள் கேஸை நகாய் ஒத்துக்கிட்டாங்க. அந்த சாலை madurai தூத்துக்குடி சாலை முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையமே தனது கடிதத்தில் உத்தரவில் ஒத்துக்கிட்டு இருக்கு. அதை மட்டும் நான் வந்து வாய்ச்சேன்.
ம் ம்
அது அவங்க கொடுத்துருக்க ஒரு கடிதம் வந்து
ம்
18/1/2022 மதுக்கான் கம்பெனி கொடுத்துருக்குறாங்க. அதில் அக்ரிமெண்ட் படி highway has become unworthy for travelling, அந்த ஹைவே பயணம் செய்வதற்கு தகுதியற்றதாக இருக்குது.
ம் தகுதி.
Not only travelling on the project highway has become inconvenient, the public using the highway is facing grave risk of life and property while travelling on the project highway solely due to the acts and omissions of the concessionary. உங்களோட முறையற்ற பராமரிப்பினால் சாலையில் போகிற வர்றவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்து இருக்குது.
ம்
இதை அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஒத்துக்கிட்டதன் அடிப்படையில் நம்ம என்ன கேட்டோம்னா, இவங்க ஒத்துக்கிட்டு அவங்க அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க 17/3/2023. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில வந்து மீடியேஷன் மாதிரி நடக்குது. அவங்களே ஒத்துக்கிட்ட பிறகு அந்த சாலை முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று சொன்ன பிறகு டோல்கேட் கட்டணம் முழுசாக எப்படி வாங்க முடியும்?
ம் ம்
நான் வந்து டோல்கேட்டில் போகிறதுக்கு பணம் கொடுக்குறேன்னா எனக்கு முறையான சாலை இருந்தால் தானே கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
அதானே சர்வீஸு. என்கிட்ட சர்வீஸ் வாங்குறீங்கன்னா அதுக்கான சாலை இருக்கணும்ல. உங்கள் சாலை சரியில்லைன்னு நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, பயணம் பண்ணுறதுக்கே ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. சொன்ன பிறகு இவங்க வந்து 2023 டெர்மினேட் பண்ணிட்டு இன்றைக்கி வரை எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க? 2022 அது சொல்லிட்டாங்க. இப்போ 2022லேருந்து இன்றைக்கி வரை டோல் வாங்கினது இல்லீகல், சட்டவிரோதம். அவங்களே ஒத்துக்கிட்டு எப்படி செய்ய முடியுன்றதை நம்ம தரப்பு வாதத்தை வந்து முன் வச்சோம். அவங்க நகாய் தரப்புலேருந்து வந்த வழக்கறிஞர் நவீன்குமார், திரு சீனிவாசன் சார்பில் ஆஜரான நவீன்குமார் அவர் ஆஜராகி அவங்க தரப்பில் நகாய் நிறுவனத்துக்கும் மதுக்கான் நிறுவனத்துக்கும் இடையிலான பிரச்சனை 405 கோடி கேட்டது. அது தனியாக ஒரு ட்ரிபியூனல் ஃபார்ம் பண்ணி மீடியேஷன் சமரசமாக பேசி முடிப்பதற்கான முயற்சிகளை வந்து மீடியேஷன் கன்சிலேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்று வந்து அவர் சொன்னார்.
ம் ம்
இப்போ நம்ம தரப்பில் வந்து சொன்னால் இது அது அவங்க தனிப்பட்ட பிரச்சனை.
ம் ம்
நான் ரோட்டில் போகிறேன், என்கிட்ட பணம் வாங்குறாங்க, என்கிட்ட பணம் வாங்குற போது எனக்கு முறையாக கொடுக்கணும். அவங்களுக்கு இடையில பிரச்சனைன்றது வேறு.
ம்
கிட்டத்தட்ட வந்து இது 900 கோடி ரூபாய்க்கு மேலே இவங்க வசூல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரோடை மெயின்டைன் பண்ணலாம் என்ன அர்த்தம் அப்படின்றதான் நம்ம சொன்னோம்.
ஓகே.
அதாவது ரோடுன்றது அடிப்படை உரிமை, right to free move fundamental right.
ம்
ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இந்தியாவில் போகிறது ஃபண்டமெண்டல் ரைட், அடிப்படை உரிமை.
ம்
அதே சமயம் வந்து ஒரு நல்ல சுற்றுப்புற சூழல், ரோடோடு சேர்ந்த ஒரு நல்ல வாழ்க்கைன்றது கான்ஸ்டியூஷனில் உறுதி செய்யப்பட்ட உரிமை. ஆர்டிகல் 21ல் அந்த அடிப்படை உரிமையாக வரையறுக்கப்பட்டிருக்கு.
ம்
பல்வேறு வழக்கில் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அதே போல் நான் பணம் கொடுக்குறேன், நம்மகிட்ட எவ்வளோ டோல்கேட்டை அடிச்சு போடுங்கிறான், அது ரோடு சரி செய்யலைன்னா எப்படி அவன் திரும்ப அதை வாங்கிட்டு இருக்க முடியும்?
ம்
இவ்வளோ நாள் வாங்கினதே இல்லீகல். இதை நீதிபதிகள் இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு, நீங்கள் கான்ட்ராக்ட் பிரச்சனை உங்களுக்குள்ள மதுக்கானுக்கும் நகாய்க்குள்ள பிரச்சனையை நீங்கள் தனியாக பார்த்துக்குங்க.
ம்
ஆனால் இந்த மனுதாரர் இன்னொன்று பலரும் வந்து ரோட்டில் போகிறாங்க, அவங்க டோல் நீங்கள் வாங்குறீங்க, அவங்களுக்கு ரோடை நீங்கள் முறையாக கொடுக்கல, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க.
ம்
அதனால் இந்த ரோடை சரி செய்யும் வரை நீங்கள் டோல் வாங்கக்கூடாது.
ம்
madurai தூத்துக்குடி ஹைவேல போகிறதுக்கும் சரி வர்றதுக்கும் சரி எதுக்குமே ரெண்டு பக்கம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க.
ஓ. ம்
அந்த உத்தரவின் அடிப்படையில் இன்னைக்கு காலை மனுதார் வழக்கறிஞர்களோடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய லாரி ஓட்டுநர் உரிமையாளர் எல்லாரும் போய் வந்து புதூர் பாண்டியாபுரம் தூத்துக்குடி பக்கத்தில் இருக்க டோல்கேட்டில் கேட்டபோது காவல்துறை அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நாங்கள் உத்தரவு காப்பி இல்லை, அதனால் நாங்கள் வந்து இந்த அமுல்படுத்த மாட்டோம், நாங்கள் டோல் வாங்குவோம் அப்படின்னு தகராறு பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அது இன்றைக்கி ஊடகங்கள்லாம் செய்தி வந்து வந்திருக்குது.
சரி சரி. ஆமாம்.
இவர் நீதிமன்ற உத்தரவு இருக்குது, நீதிபதியே அப்போ வந்து சொல்கிறார், நீதிபதி திரு SM Subramanian அவர்கள் நகாய் கவுன்சில்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் உத்தரவு உடனே அமுல்படுத்தணும், இதை வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை திரும்ப வாங்குவீங்க அப்படின்னா 2 வாரம் கழித்து கம்ப்ளைண்ட்ஸுக்கு போடுறேன், யார்ட்டையால் வாங்கியிருந்தால் டைரெக்டாக சுயமோட்டா கண்டெம்ட் கோர்ட்லேருந்து எடுப்போம் அப்படின்னு நேரடியாக வந்து சொல்லிட்டாங்க.
ஓ, அப்படி சொல்லிட்டாரா? ஆர்டர்லேயே இருக்கு.
நகாய் கவுன்சில் எங்களுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் உடனே சொல்லிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
உடனே சொன்னாலும் கூட நகாய் வந்து இன்னைக்கு வரை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை.
ம்
இப்போ தான் ஆர்டர் காப்பி நெட்டில் வந்து வந்திருக்குது.
ம்
உடனே அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி வாங்கக்கூடாது அப்படின்றதான். இதை நாங்கள் சோசியல் மீடியாவிலே போட்டு மக்கள் கையிலே ஒப்படைச்சிருவோம்.
ம் ம்
யாரும் இனிமேல் தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் டோல் கட்டணம் வந்து தர வேண்டியது கிடையாது. நீதிமன்ற
ம்.
உத்தரவு நம்ம கையில் இன்றைக்கி வந்துருச்சுது. வந்த பிறகு நீ தர வேண்டியதில்லை அப்படின்றதான். இது ஒரு விஷயம் நீதிமன்றத்தில் நடந்தது.
ஓகே.
நீதிபதிகள் வந்து சரியாக அந்த பிரச்சனையை புரிந்து கொண்டு உத்தரவை வழங்கியிருக்கிறார்கள். நீதிபதிகளுக்கு மக்கள் சார்பில் நம்ம நன்றியை சொல்கிறோம். ரெண்டாவது விஷயம், இந்த டோல் பிரச்சனை இருக்குது பாருங்கள். இது உண்மையிலே தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் ஒரு வயிறு எரியிற ஒரு பிரச்சனை.
ஆமாம், பொதுவாக ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருக்குது. டோல் கட்டு அடிச்சு நூறுக்கிற சமாச்சாரமும் நடந்துட்டு இருக்கு அப்பப்போ.
பொதுவாகவே வந்து எங்கே போனாலும் ஆமாம், அப்போ நீங்கள் இப்போ அதனால தான் இப்போ கையிலேருந்து நேரடியாக கொடுத்தா எல்லாருக்கும் வந்து பயங்கர கோபம் வருதுன்னு சொல்லி ஃபாஸ்டாக் போட்டு அக்கௌண்ட்லேருந்து போனால் தெரியாதுல்ல, அப்படி வந்து அதை வந்து மாற்றிட்டாங்க.
ம் ம்
சரிங்களா? ஆனாலும் நம்மளுக்கு ஒரே கேள்வி தான் எல்லாருக்கும் வரும். நீங்கள் டோல்கேட்டு, இந்த டோல்கேட்டே எடுத்துக்கோங்க. இந்தியா முழுவதும் வந்து இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 70 டோல்கேட் இருக்குது. பிப்ரவரி 2025 கணக்குப்படி 70 டோல்கேட் இருக்குது. இந்தியா முழுவதும் 700லேருந்து 800 டோல்கேட் இருக்குது.
ம் ம்.
அதற்குரிய வருமானத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2019லேருந்து 24 வரை வந்து 15,678 கோடி இங்கே வந்து வந்திருக்குது தமிழ்நாட்டில்.
வா. ம்
அதற்கு பிறகு ஒவ்வொரு வருஷமும் நம்ம கணக்கு பார்த்தோம்னா இந்தியா முழுவதும் 2022 38,084 கோடி, 2023 48,028 கோடி, 2024 64,810 கோடி.
ம். வா. ம். வா.
அவ்வளோ வந்து அப்போ கட்டணத்தை அவங்க கூட்டிக்கிட்டே போகிறாங்க.
இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு.
இப்போ முதல்ல 10,000 கோடி கூடிச்சு, அதற்கப்புறம் 20,000 கோடி கூடியிருக்கு. இப்போ இந்த வருஷம் வந்து 70,000 கோடியாவது வாங்கணும் அப்படின்னு இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவ்வளவு வருமானம் வரக்கூடிய இந்த டோல்கேட்டில், இந்த டோல்கேட் சம்மந்தமான முழு விவரங்கள் மக்களுக்கு தெரியுமானா யாருக்குமே தெரியாது, எல்லாமே ரகசியம்.
ஆமாம்.
இந்த தூத்துக்குடி madurai ஹைவே மதுக்கான் ப்ராஜெக்ட் எடுத்துக்கிறோம். மதுக்கான் ப்ராஜெக்டில் 2006 ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. 2010 கம்ப்ளீட் பண்ணி 2010லேருந்து 27 வரை பணம் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. இது என்ன கணக்குப்படி சொல்கிறீங்க? எவ்வளோ வெஹிக்கிள் வரும்னு என்ன கணக்குப்படி சொல்கிறீங்க? இப்போ அடிப்படையில் என்ன கேள்வின்னா, ஒரு ரோடு போடுறதுக்கு மதுக்கான் நிறுவனம் இவ்வளோ பணம் செலவழிக்குதுன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு, அதற்கு பிறகு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட லாபம், இதை வச்சதோடு அதை முடிச்சிடணுமா இல்லையா? அது எந்த வருஷம் முடியும்? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் இந்த ரோடு 126 கிலோமீட்டர் நீளமுள்ள ரோடு மதுக்கான் நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க.
ம் ம்.
அந்த ரோடு அன்னைக்கு தேதியில் 2006-7 ரோடு போடுறதுக்கான காஸ்ட்டு நம்ம கணக்கு பண்ணோம்னா 5 கோடி ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கு.
வேற ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டருக்கு 5 கோடி ரூபாய். இப்போ 126 கிலோமீட்டருக்கு 426 கோடி ரூபாய். சரி, ஒரு 6 கோடின்னே போட்டுக்கோங்க. இன்னைக்கு தேதிக்கு, இன்னைக்கு 2025 ஒரு 10லேருந்து 15 கோடி ஆகும் ரோடை பொறுத்துன்னு சொல்கிறாங்க.
ம்
ஒரு ஆவரேஜாக 12 கோடி.
ம்.
இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா நிச்சயம் அதில் பாதி காஸ்ட்டு தான் இருக்கும்.
ஆமாம்.
அப்போ ஒரு 5லேருந்து 6 கோடி தான். 6 கோடின்னு போட்டால் கூட 564 கோடி தான் வரும்.
ம்
ஆனால் அவங்க வசூல் பண்ண 900 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இப்போது அந்த காஸ்ட்டை நம்ம முழுசாக கட்டின பிறகும் கட்டணத்தை ஏன் கூட்டுற?
ம்
எப்படி கூட்ட முடியும்? அதற்கு பிறகு என்ன பண்ணணும்னா மெயின்டெனன்ஸுக்கு மட்டும்தான் நம்மகிட்ட சார்ஜ் வாங்கணும்.
ஆமாம்.
ஆனால் ஒவ்வொரு வருஷம் கட்டணத்தை கூட்டிக்கிட்டே போனால் என்ன அர்த்தம் இருக்குது? இதான் 2022 மார்ச் 17 தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார், பப்ளிக்லேயே கேட்டார்.
ம் ம்
நிறைய டோல்கேட் காலாவதி ஆயிடுச்சு.
ம்
குறிப்பாக தமிழ்நாட்டில் பரனூர், சென்னை பக்கத்தில் வானகரம், சூரப்பட்டு, நெமிலி, சென்னசமுத்திரம் இந்த டோல்கேட் எல்லாம் நீங்கள் போதிய பணம் வசூல் பண்ணிட்டீங்க, காலாவதி ஆயிடுச்சு, அதனால் அதையெல்லாம் நீக்கணும்னு சொல்லி நிதின் கட்கரி ஒன்றிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருக்கு அவர் கடிதம் எழுதினார், கேட்டார்.
ம் ம் ஓ.
இப்போ ஒரு அரசாங்கத்தின் தரப்புலேயே இப்படி ஒரு குரல் வந்திருக்குதுன்னா இப்போ யாருக்காக நீங்கள் வச்சு வசூல் பண்ணுறீங்க? இப்போ என்ன கணக்கு வழக்கு?
ம்
எவ்வளோ காலம் தான் வாங்குவேன்? நாங்கள் ரோட்டில் போகிற எல்லாருமே இன்றைக்கி பணம் கொடுக்குறோம், எத்தனை வருஷம் வாங்குவோன்னு எங்களுக்கு சொல்லு. அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால், நீங்கள் அரசாங்கம் உங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்குது, அரசாங்கத்திட்ட பணம் இல்லை, ஒரு தனியார்கிட்ட பணம் வாங்கி இல்லை தனியார்கிட்ட ஒப்பந்தத்தை கொடுத்து நீங்கள் ஒரு 100 பேருக்கு வீடு கட்டி கொடுங்க. 100 பேர் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு 20 கோடி ரூபா செலவாகுது அப்படின்னா அந்த பணத்தை அவங்ககிட்ட வசூல் பண்ணிக்கோங்க உங்கள் லாபத்தோடு சேர்த்து அப்படின்னு தானே ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்க முடியும்.
ம் ம்
அப்போ நம்ம ஒரு 15 வருஷம் கடன் கட்டுறோம், முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு அந்த வீட்டில் அதை பராமரிக்கிறதுக்கு என்ன தொகையோ அதை அந்த நிறுவனம் வாங்கினா ஓகே, இல்லை அரசாங்கம் வாங்கினா ஓகே. அதை தாண்டி பழைய கடன் போலவே அதை விட கூடுதலாக கட்டுனா என்ன அர்த்தம்? அப்போ எவ்வளோ காலத்துக்கு கட்டுறது? இப்போ ஒரு ப்ராஜெக்ட், ஒரு திட்டம், ஒரு தனியார்கிட்ட வந்து தனியார் ஒரு 500 கோடி செலவழித்து நீ இந்த ரோடை போடு, நீ 500 கோடி ப்ளஸ் ஒரு 200 கோடி உனக்கு லாபம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அதை எடுத்துக்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு காலக்கெடுவோடு முடியணும்ல.
கண்டிப்பா.
முடிஞ்ச பிறகு அதே கட்டணம் எப்படி வாங்க முடியும்? அது தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, நகாயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதே கட்டணம் எப்படி வாங்க முடியும்?
ம்
ஏன்னா அதில் மக்கள் தானே பணம் கொடுக்குறோம், அரசாங்கம் கொடுக்குறது கிடையாது, மக்கள் பணம் கொடுக்குறோம்.
ம் ம்
இப்போ நம்ம பணத்தில் அவங்க ஃபஸ்ட்டு கட்டுறாங்க, திருப்பி வந்து இந்த டோல்ன்ற கான்செப்டே அயோக்கியத்தனமானது, அது வேற.
ம் ம்
இது வெள்ளைக்காரன் காலத்தில் டோல் போட்டு மக்கள் அன்னைக்கே எதிர்த்து போராடி தீயெல்லாம் வச்சுருக்காங்க. கிழக்கிந்திய கம்பெனி காலத்தில் பல நூறு கோடி ஒயிட் மணி வரக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதனால் பெரிய முதலாளிகள் அது விடுறதே கிடையாது, அரசியல்வாதிகளோட கூட்டும் வச்சுக்கிறாங்க. டோல்கேட் எண்ணிக்கையும் கூட்டிக்கிட்டே போகிறாங்க. எதுக்கு அவ்வளோ டோலுன்றது நம்மளுக்கு புரியலை. இப்போ அடிப்படையில் ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்து அது முடிஞ்ச பிறகும் திரும்ப திரும்ப பணம் கூடுதலாக வசூல் பண்ணுறதுன்றது மக்களை கொள்ளையடிக்கிறதா இல்லையா? இது இந்திய அரசாங்கமும் மோடி அரசாங்கமும் அதே போல் அவங்க கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கிற தனியார் நிறுவனங்களும் சேர்ந்து வந்து கொள்ளையடிக்கிறாங்க. குறிப்பாக ரிலையன்ஸ் கொடுத்ததெல்லாம் எங்கேயுமே அவங்க மெயின்டெனன்ஸ் பார்க்கறதில்ல. மதுக்கான் கொடுத்தது எங்கேயுமே மெயின்டெனன்ஸ் பார்க்கறதில்ல. இப்போ கூட ரீசெண்டாக கேரளாவில் அதானிக்கு ஒரு ரோடை கொடுத்தா நீங்கள் 2000 கோடிக்கு போடுங்க அப்படின்னா அதை வாங்கி சப்கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ.
அப்படி தான் நடக்குது.
ம்.
இப்போ அடிப்படையில் கொஞ்சம் பேர் கொள்ளையடிக்கிறதுக்காக ஒட்டுமொத்த மக்களும் இன்றைக்கி நடுத்தர மக்கள் வந்து ஒரு கார் வாங்குறது ஒரு கனவு.
கண்டிப்பாக.
அந்த கார் வாங்குகிற கனவுல ஒருத்தர் சென்னையிலேருந்து தூத்துக்குடிக்கோ கன்னியாகுமரிக்கோ போயிட்டு வர முடியுமா சொல்லுங்கள்? பெட்ரோல் ரேட் என்ன விற்கிது?
ம்.
சர்வதேச சந்தையை விட இங்கே விலையை விட கூடுதலாக விற்கிற. ஒன்று பெட்ரோல் வெளில எங்களுக்கு பிடுங்குற, டீசல் வெளியில் பிடுங்குற, அடுத்து டோல்கேட் வெளியிலையும் பிடிங்கிற. ஒரு ஆள் இப்படி போயிட்டு வர்றதுக்கு பதிலாக பஸ்லேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்றதானே பார்க்குறோம்.
ஓ.
இன்னைக்கு பொருளோட விலை கூடுறதுக்கு முக்கியமான காரணம் டோல்கேட். டோல்கேட் கட்டணம் என்பது லாரி கட்டணம் எல்லாமே நம் தலைமையில் தானே வருது. லாரிக்காரங்களை அதை ஏற்றுக்குருவாங்க.
ஆமாம்.
இப்போ லாரிக்காரங்க பல தடவை சொல்லிட்டாங்க, இந்த டோல்கேட்டோட மொத்த அமௌண்ட் எவ்வளோ நாங்கள் கட்டிடுறையா, மொத்தமாக நாங்கள் லாரி அசோசியேஷன்லேருந்து கட்டிடுறோம், எங்கிட்ட கொடுத்துட விட்டுரு, டோலை வாங்காதன்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அதற்கும் அவங்க வந்து ஒருபோதும் பதில் சொல்ல ஒரு மிகப்பெரிய திட்டமிட்ட ஒரு அயோக்கியத்தனமான கொள்ளை என்பது டோல்கேட்டில் வந்து நடக்குது.
ம்.
இப்போ நீதிமன்றம் சொன்ன பிறகு கூட அவர்கள் இந்த உத்தரவை வந்து அனுமதிக்க மறுக்கிறாங்கன்னா பயங்கர திமிரோட தான் அவங்க வந்து எப்போ நடந்துக்கிறாங்க.
வசூல் பண்ண.
டோல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா டோல்கேட்லையும் சுங்கச்சாவடியிலும் அடியால் போல தான் அவங்க வந்து நடந்துக்கிடுவாங்க, தகராறு பண்ணுவாங்க.
ம்.
இப்படி தான் இருக்குது. அப்போ இந்த சுங்கச்சாவடிகள் தொடர்பாக முழு விவரங்கள் மக்கள் பார்வைக்கு வைக்கணும். எந்த டோல்கேட்டுக்கும் என்ன அமௌண்ட் வந்து அதை கன்ஸ்ட்ரக்ஷன் காசு ரோடுக்கு வந்து வந்துச்சோ அதை தாண்டி கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்ற ஒரு நிலைக்கு வந்து வரணும். மக்கள் இதற்காக கேள்வி கேட்க தயாராகி விட்டார்கள். நிச்சயமாக நாங்களும் நீதிமன்றத்திலே கேட்போம். இந்த உத்தரவை அவங்க உறுதியாக அமல்படுத்தணும். அமல்படுத்தவில்லை என்றால் மக்களை திரட்டி அதே இடத்துல போராட்டம் நடத்துவோம், நீதிமன்றத்திலே அவமதிப்புகள் தொடருவோம்.
ஒன்றிய அரசு இதை தான் வழிகாட்டு முறை வைத்திருக்கிறதா பிஜேபி கவர்மெண்ட் இப்போ ஆளுது. அப்புறம் சட்ட ரீதியான அணுகுமுறையோ வழிகாட்டுதலோ இருக்கா இல்லையா?
ஒன்றும் கிடையாது. இதில் வந்து ரோடை முறையாக பராமரிக்கணும்னா என்ன செய்யறது அப்படின்றதுக்கான எந்த விதிமுறைகளோ ஆக்டில் எதுவுமே கிடையாது. வசூல் பண்ணுறதுக்கு தான் போட்டிருக்காங்களே ஒழிய பராமரிக்காம விட்டா என்ன அப்படின்றது கிடையாது. அது தனியார் நிறுவனத்து மேலே நடவடிக்கை எடுத்து வேண்டாம் அவங்க கேட்டுக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன வழின்றது சட்டத்தில் எங்கேயுமே கிடையாது. நீதிமன்றங்கள் தான் அந்த இடைவெளியை இட்டு நிரப்பி நீதிமன்றங்களே உத்தரவு பிறப்பிச்சு தான் இன்றைக்கி வந்து செய்கிறாங்க. மற்றபடி இதில் நடக்கிறது முழுக்க முழுக்க ஊழல் கொள்ளை. அதற்கு ஏற்றாப்பில் தான் ஊழல் நடக்கிறதுக்கு வழிவகை செய்யும் விதமாகத்தான் மோடி அரசு விதிகளையும் சட்டத்தையும் வைத்திருக்கிற வழியே மக்கள் நலனுக்காக அவங்க பண்ணலை. வாஜ்பாய் காலத்தில் தங்க நாற்கரை சாலைன்னு 2000 போட்டாங்க. 2025 வரை டோல் நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, எவ்வளோ பணம் வாங்கியிருக்கீங்க?
ம்.
இந்த தகவலை சொல்லாமல் பண்ணால் இது கொள்ளையா இல்லையான்றதான் நம்ம கேள்வி. அந்த கொள்ளையை எல்லோரும் கேள்வி எழுப்ப வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.